வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பெரும் பங்கு வகித்து இருக்கின்ற திமுகவின் பாரம்பரிய குடும்பத்தைச் சேர்ந்தவரும் திமுக அயலக அணி துணைச் செயலாளர் தாம்பரம் தொகுதி பொறுப்பாளர் அன்புக்குரிய சகோதரர் அன்பு சகோதரர் பரிதி இளம்சுருதி இப்போது நம்முடைய உரையாற்றுவார்கள்.
எல்லோர்க்கும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். எல்லோர்க்கும் எல்லாமும் பெற வேண்டும், இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். எல்லோர்க்கும் எல்லாம் என்ற கொள்கை முழக்கத்துடன் திராவிட மாடல் ஆட்சியை நான்காண்டு நிறைவு செய்து ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலே நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்ற தலைப்பில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையினுடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் தாம்பரம் மாநகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தாம்பரம் கிழக்கு பகுதியில் இந்த கூட்டத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நடராஜன் அவர்களே, முன்னதாக வரவேற்புரை ஆற்றிய அண்ணன் சாம்சன் அவர்களே, பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. இதற்கு முன்னாடி இந்த மாவட்டத்தை சார்ந்த ஆறு சட்டமன்ற தொகுதியில திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளராக இரண்டு ஆண்டுகள் நான் பணியாற்றினேன். அதற்கு பிறகு சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில பணியாற்றி அங்கிருந்து இப்ப நேத்து தான் இங்க வந்தேன். வந்த உடனே தலைமை கழகத்தினுடைய ஆணை ஏற்று இந்த நடைபெறுகின்ற அனைத்து பொதுக்கூட்டங்களிலும் கலந்து கொள்ளணுன்ற ஒரு எண்ணத்தோட வரும்போது கூகுள் மேப் போட்டு தான் இந்த இடத்தை நான் வந்தேன். ஏன்னா இந்த பகுதி வந்து நான் அறிமுகமாகாத ஒரு நபர். வர வழிகள்ல அந்த சந்து பொந்து எல்லாமே தரமான தார் சாலைகள், தரமான அந்த ஒரு ரேஷன் கடையாக இருந்தாலும் சரி, எல்லாம் அந்த மின் விளக்குகள் இருந்தாலும் சரி, தாம்பரம் சட்டமன்ற தொகுதி நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்பதை வெளியில இருந்து வர நானே ஒரு சான்று. சரின்ட்டு அங்க டீ குடிக்கிறதுக்காக ஓரமா நின்று அந்த ஒரு கடையில பேசும்போது ஒருத்தர் சொன்னார், இதெல்லாம் எப்ப நான் போட்டது அப்படின்றத அவர்கிட்ட கேட்கும் போது, பத்து வருஷமா அதிமுக செய்யாதெல்லாம் இந்த தாம்பரம் மாநகரத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு, மரியாதைக்குரிய அண்ணன் தாமோ அன்பரசன், மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய வசந்தகுமாரி, மரியாதைக்குரிய மாமன்ற உறுப்பினர்களோட முயற்சியால் கொண்டு வரப்பட்டதுன்றத ஒரு டீ கடைக்காரரு தெல்லம் தெளிவா சொல்றாங்க. வியந்து போயிட்டார். சென்னையாக இருந்தாலும் சரி, புறநகர் பகுதிகளான பல்லாவரம் தாம்பரமாக இருந்தாலும் சரி, இது அனைத்துமே வளர்ச்சி பெறுகின்ற ஒரு சூழல் எப்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அரியணையில இருக்கின்றதோ அப்போதெல்லாம் தான் இந்த புறநகர் பகுதிகள் பல்வேறு கட்ட வளர்ச்சிகளை பெற்றிருக்கிறது என்பது நம்முடைய மண்டல குழு தலைவர் அண்ணன் இந்திரனே அடுக்குனாங்க. அவர் சொல்லும் போது ஒருத்தர் ஒரு பேரை சொன்னாரு, இங்க அமைச்சரா இருந்தாங்கன்ட்டு. நானு அவர் பேரை கேட்ட உடனே எனக்கு மைண்ட்ல வந்தது என்னன்னா, அவர் அமைச்சரா இருந்திருக்கலாம், ஆனா அமைச்சரா இருந்து அவர் முறைகேடு பண்ணதுனால அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டவர் தான் அந்த அமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நாடு போற்றும் நான்காண்டு சாதனைகள் எண்ணற்ற இருக்குது. இந்த நான்கு ஆண்டு சாதனைகளை பேசினாலே இந்த கூட்டம் இரவு முழுவதும் நீடிக்கக்கூடிய அந்த வேலை நமக்கு அந்த அவ்வளவு நேரம் இருக்கு, அவ்வளவு எண்ணற்ற சாதனைகளை பேசணும்னா. ஆனால் காலத்தின் நேர்மை நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக நானும் ஏதாவது கழகத்தினுடைய ஒரு சாதனையை தெளிவாக பேசி எனக்கு பின்னால் பேச இருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய பேச்சாளருக்கு வழிவிட்டு ஒன்னே ஒண்ணு நீங்க எல்லாமே புரிஞ்சுக்கணும். கூட்டம் நடைபெறுகிற இடம் ராஜ கீழ்ப்பாக்கம், இது நெடுஞ்சாலை. இந்த நெடுஞ்சாலையில இதற்கு முன்னாடி ஒரு விபத்து ஏற்பட்டு ஓரமாக அடிபட்டு யாரா இருந்தாலுமே பார்க்கிறவங்க எல்லாருமே ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும்னு நினைப்போம். ஒரு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வந்து முதல் உதவிக்கு வந்து நம்ம இது பண்ணுவோம். சில பேர் வந்து பார்த்துட்டு அப்படியே கூட போயிடுவாங்க. ஆனால் நம்முடைய தலைவர் திராவிட மாடல் நாயகன் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னுயிர் காக்கும் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு என்ற ஒரு மகத்தான திட்டத்தை கொண்டு வந்து நெடுஞ்சாலைகளிலே விபத்துகள் ஏற்பட்டால் அந்த விபத்து ஏற்பட்ட உடனே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக இருந்தாலும் சரி, தனியார் ஆம்புலன்ஸ் மூலமாக இருந்தாலும் சரி, அவர்களை மீட்டு உடனே அது தனியார் மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அவர்களுடைய உயிரை காக்கக்கூடிய ஒரு இன்னமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தது நம்முடைய திராவிட மாடல் நாயகர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். இது மூலியமா நீங்க ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தமிழ்நாடு முழுவதும் ஏராளமான விபத்துகள் ஏற்பட்ட அந்த உயிர் சேதங்களை, அந்த உயிர் அவங்க பிரியக்கூடிய அந்த மாதிரி ஒரு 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 நிலையே இல்லாம ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு யாருக்கும் ஒரு ஆக்சிடென்ட் ஆனாலும் சரி, விபத்து ஏற்பட்டாலும் சரி, உடனே அவங்கள மருத்துவமனையில சேர்த்து அவங்கள வந்து அந்த சிகிச்சை பெற்று அவங்களோட எண்ணிக்கையே போதுங்க. எண்ணற்ற சாதனைக்கு சொந்தக்காரர் நம்முடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவருடைய சீரிய தலைமையில நடைபெறுகின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சி நிச்சயம் சொல்ல மாறு தட்டி சொல்லுவோம், வீராப்பாட சொல்லுவோம். ஒரே ஒரு நீங்க எல்லாமே புரிஞ்சுக்கணும், போர் மேகம் சூழ்ந்திருக்கின்ற அந்த வேளையிலே தேசிய கொடியை கையில் ஏந்தி இந்திய ராணுவத்திற்கு ஆதரவாக ஒரு அமைதி பேரணி நடத்தி ஒன்னே ஒண்ணு அவரு இந்தியாவுக்கே பதில் சொன்னாரு. அது என்னவென்று சொன்னால், உரிமைக்கு கை கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று சொன்னாரே, அவர்தான் நம்முடைய தலைவர் முதல்வர் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள். இது ஒன்னே ஒண்ணு, இது எல்லாமே நிச்சயமா நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. வருங்காலங்களில் இந்தியாவே வழிநடத்தி கொண்டிருக்கின்ற, இந்தியாவையே வழிநடத்தி கொண்டு கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக நம்முடைய முதல்வர் இருப்பார் இருப்பார் என்பதை சொல்லி நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தாம்பரம் சட்டமன்ற தொகுதி நிச்சயமாக வெற்றி பெறும் வெற்றி பெறும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்த வாய்ப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.